ஒன்றுமில்லாம இருந்த நம்மளை படைச்சான். கண்ணு காது மூக்கெல்லாம் வச்சான். சாப்பிட்றதெல்லாம் செமிக்குது, பிடிக்கிறதெல்லாம் வெறுகுது. அவ்வளவு உடல் பலத்தை ஆரோக்கியத்தையும் அல்லாஹ் வச்சான். இவ்வளவு தந்துட்டு அல்லாஹ் என்ன கேட்கறான்? அத்தியுல்லாஹ் அத்தியுர் ரசூல், எனக்கு கட்டுப்படுங்கிறான், தொழுங்கிறான். அதை செய்ய நம்ம தயார் இல்லாட்டி மனுஷன் நன்றி கெட்டவன் தானே. அப்ப இதை செய்யலையா, உனக்கு எவ்வளவு அத்தாட்சிகளை தந்து நீ அல்லாஹ் கட்டுப்பட மாட்டையா? அப்ப நீ நன்றி கெட்டவன் தானே, அந்த தண்டிக்க தானே செய்வான். அப்ப இன்ன பத்திஷ ரப்பிக்கல ஷதீத், அல்லாஹ்வோட பிடி ரொம்ப கடினமானதுங்கிறது நியாயமா இல்லையா? ஆனாலும் அல்லாஹ் எவ்வளவு இரக்கம் உள்ளவன் தெரியுமா? இவ்வளவு அல்லாஹ் கிட்ட வேண்டி எடுத்துக்கிட்டு அல்லாட உடம்பு, அல்லாட பார்வை, அல்லாட உயிர், அல்லாட எல்லாமே அவன் தந்ததை வச்சுக்கிட்டு இவன் பாவமெல்லாம் செஞ்சுட்டு கடைசி நேரத்தில் அல்லாஹ் மன்னிச்சுக்கே அல்லான்னு மன்னிக்கவும் தயாராகிக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு அப்படி உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு வயது முதிர்ந்த ஒரு வயதானவர் பொல்ல ஊன்றிக்கிட்டு அப்படியே வாரார். சஹாபாக்கள் சொல்றாங்க, அது சகத்த ஹாஜபாஹு, அவருடைய கண்புருவ முடிகள் கூட கொட்டி இருந்தது. குடுகுடுத்த கிழவன், ரொம்ப வயசானவர், அப்படியே வந்தார். இதுல முகமது யார் என்று கேட்டார். இன்னொரு ரிவாயத்துல நேர நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு கேள்வி கேட்கிறார். அல்லாஹ்வின் தூதரே, இந்த உலகத்தில் ஒரு மனிதன் பாவங்கள் செய்திருக்கிறான், எல்லா பாவங்களும் செஞ்சிருக்கிறான். இந்த உலகத்தில் இருக்கிற சின்ன பாவம் பெரிய பாவம் எல்லா பாவத்தையும் செஞ்சு முடிச்சிட்டான். அந்த பாவத்தின் அளவை அவர் விவரிக்கிறார். எப்படி தெரியுமா விவரிக்கிறாரு? இந்த பூமியின் மேற்பரப்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அந்த ஒரு மனிதன் செய்த பாவத்தை தலைக்கு கொஞ்சமாக பிரித்து பிரித்து குடித்தால் ஒவ்வொருவரும் அழிந்து விடுவார்கள். அவ்வளவு பாவம் செய்திருக்கிறார். அல்லாஹ் அந்த மனிதனை மன்னிப்பானா? இதுதான் கேள்வி. இதுக்கு மேல வழங்கப்படுத்த முடியாது. இந்த பூமியில் இப்போது உயிரோடு இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அவர் ஒருத்தர் செய்த பாவத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தால் எல்லாருமே அழிந்து விடுவார்கள். அவ்வளவு நரகத்துக்கு போய்த்துருவாங்க. அவ்வளவு மொத்த மொத்த பாவத்தை அந்த ஒரு ஆளு செஞ்சிருக்கிறான். இவன் அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேட்டா அல்லாஹ் மன்னிப்பானா? அல்லாஹ்வோட மன்னிப்பை பத்தி கேட்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கும் போதே புரிந்து கொண்டார்கள், அவரை பத்தி தான் கேட்கிறாரு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கிட்ட திருப்பி கேட்டாங்க, தஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்னி ரசூலுல்லாஹ், அல்லாஹ் தான் வணக்கத்துக்குரியவன், நான் அல்லாஹ்வின் தூதர் என்று உன்னால் சாட்சி சொல்ல முடியும் அப்படின்னு கேட்டாங்க. அந்த வயதானவர் அந்த இடத்துல சொன்னார், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ், அல்லாஹ் தான் வணக்கத்துக்குரிய இறைவன், நான் சாட்சி பகர்கிறேன், நீங்கள் தான் அல்லாஹ்வுடைய தூதர், நான் சாட்சி பகர்கிறேன் என்று சொன்னபோது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இனிமேல் நல்லமல்கள் மட்டும் செய்யுங்கள், பாவம் செய்யாதீர்கள், அல்லாஹ் உங்களுடைய எல்லா பாவத்தை மன்னித்து விட்டான் என்று சொன்னபோது அந்த வயதானவர் திரும்பி கேட்டார், யா ரசூலுல்லாஹ், சின்னது பெரியது எல்லா பாவத்தையுமா மன்னிச்சு விட்டான் என்று கேட்டபோது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், எல்லா பாவத்தையும் அல்லாஹ் தஆலா மன்னித்து விட்டான், மட்டுமல்ல அவர் நீ செய்த பாவங்களை எல்லாம் நன்மையாக உனக்கு புரட்டி தந்து விட்டார். அந்த மனிதர் திரும்பினார்.
பொல்லை ஊன்றினார். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்றார். எங்கள் கண்ணை விட்டு அவர் மறையும் வரையும் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், இப்படி ஒரு இறைவனா என்று சொல்லிக்கொண்டே போனார் என்ற ஹதீஸை நாம் பார்க்கின்ற போது அல்லாஹ்வுடைய கருணை இரக்கம் எவ்வளவு பிரம்மாண்டமான சகோதரர்களை சிந்திச்சு, அல்லாஹ் எவ்வளவு மன்னிக்கக்கூடியவன். அப்படிப்பட்ட அல்லாஹ் நமக்கு கிடைச்சும் நரகத்துக்கு போறதா இருந்தா எவ்வளவு பெரிய பாவியா மனுஷன் இருப்பான். தௌபா செஞ்சு அல்லாஹ் மன்னிச்சுட்டு போறான். சொல்லுவாங்க, அல்லாஹ்வோட இரக்கத்தையும் மன்னிப்பையும் பத்தி பேசினா மனுஷன் அப்படியே அமல் செய்து விட்டுருவான்னு. யார் சொன்னது? அல்லாஹ் இரக்கம் உள்ளவன் என்று தெரியும் போது பாவம் செய்ய மனசு வராது. நல்ல சம்பளம் தர முதலாளிக்கு துரோகம் செய்ய மனசு வருமா? நல்லவன் அவனே. அள்ளி தர முதலாளிக்கு, கேட்கறத விட கூட தர முதலாளிக்கு ஒரு மனுஷன் துரோகம் செய்ய நினைப்பானா? அல்லாஹ் இரக்கம் உள்ளவன் என்று தெரிந்தால் ஒரு மனிதனால் பாவம் செய்ய முடியாது. இப்படிப்பட்ட அல்லாஹ்வுக்கு நான் எப்படி துரோகம் செய்ய முடியும்? அல்லாஹ் சொன்னதை நான் ஏன் செய்யாம இருக்கணும்? நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்டவர். இதுக்கு பிறகு நீ பாவம் செஞ்சாலும் நான் மன்னிச்சிட்டேன்ட்டான். ஆனாலும் இரவு நேரத்தில் நின்று வணங்கி கால்கள் வீங்குது. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க கேட்கிறாங்க, யார சொல்ல உங்களுக்கு தான் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்டுச்சே, புருஷன் காலு வீங்குதே என்று கவலைப்பட்டு சொன்னாங்க, கொஞ்சம் குறைச்சிக்க கூடாதா? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருப்பி கேட்டார்கள், அஃபலா அகுன் அப்தன் ஷகூரா, நான் ஒரு நன்றியுள்ள அடியானாக இருக்கக்கூடாதா ஆயிஷா என்றார்கள். 5 நேர தொழுகை நமக்கு எவ்வளவு சிரமமாகுது. ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பாடு ஆர்டர் பண்ணினா 1 மணி நேரம் கொண்டுட்டு இருக்கிறோம். ஆர்டர் பண்ணி போட்டு வெயிட்டில் இருக்கிறோம், அரை மணி நேரம் ஆகுது ஆர்டர் பண்ண சாப்பாட்டுக்கு. அவன் நாசிக்கோர் போடணும், அவன் ஃப்ரைட் ரைஸ் போடணும், அவன் பாபிக்கு போடணும். பார்த்துக்கிட்டு ஒரு ஹோட்டல்ல ஆர்டர் பண்ணிட்டு வெயிட் பண்றதை விட, ஒரு டாக்டரை புக் பண்ணி போட்டு காத்துக்கு இருக்கிறத விட, ஒரு சலூன் கடையில போய் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறத விட தொழுகை சின்ன நேரம் தான் சகோதரர்களே, ஒரு 5 நிமிஷம். அந்த 5 நிமிஷம் இவனுக்கு தொழ முடியலையா, பிஸியா கடையை பூட்டவும் இல்லைதான். அப்ப அல்லாஹ் மன்னிப்பேனா? அந்த அல்லாஹ்வோட கருணையை நம்ம வாங்கி இருக்க கூடாதா? அல்லாஹ் எவ்வளவு இரக்கம் உள்ளவன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மிஅராஜ் போன போது 50 வக்து தொழுகை இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் கொடுக்குறான். நமக்கு எத்தனை வக்து? 5 வக்துக்கே எல்லாமே அலையிறோம். 50 வக்து தொழுகையை சந்தோஷமா வாண்டிக்கிட்டு வந்தாங்க. 6வது வானத்துல மூசா அலைஹிஸ்ஸலாத்தை சந்திக்கிறாங்க. 7வது வானத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், 6வது வானத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம். முஹம்மதே, உன்னுடைய ரப்பு என்ன தந்தா அந்த உம்மத்துக்கு என்று கேட்கிறாங்க. 50 வக்து தொழுகை தந்தாங்க. உங்களை விட சிரமப்பட்ட நபினா, உங்களுடைய உம்மத்தை விட என்னுடைய உம்மத்து ரொம்ப அதிகமாக சிரமம் தந்திருக்கிறாங்க. அவங்களோட போராடினதுனால சொல்றேன், உன்னுடைய உம்மத்தை இதை செய்ய மாட்டாங்க, போய் குறைச்சிக்கிட்டு வாங்க. அல்லாஹ்வே குர்ஆன்ல 4வது அத்தியாயத்தில் 153வது வசனத்துல, அது ஊதிய மூசா அக்பரம் மின் தாலிக், முஹம்மதே உம்மை விட மூசா நபி கடுமையாக சோதிக்கப்பட்டார்கள்.
உன்னுடைய உம்மத்து உனக்கிட்ட கேள்வி கேட்டதை விட மூசா நபியுடைய உம்மத்து அவர்கிட்ட கேள்வி கேட்டாங்க. ஃபகாலு அரினல்லாஹ ஜஹரத்தன். எப்படி எல்லாம் கேள்வி கேட்டாங்க தெரியுமா? அல்லாஹ்வை கொண்டாந்து காட்டு நம்புறேன்ட்டாங்க. இது சூரத்து நிசா 153வது வசனம். அப்படி சோதிக்கப்பட்ட மூசா நபி சொன்னாங்க, முஹம்மதே உன்னுடைய உம்மத்து தாங்காத போய் குறைச்சிக்கிட்டு வா. மீண்டும் மீண்டும் குறைச்சி மூணாவது தடவை 5 வக்து தொழுகை அல்லாஹ் தாலா கொடுத்துட்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் தாலா தொழுகையை ஐந்தாக்கியது மட்டுமில்லை, இந்த உம்மத்துக்கு ஒரு அருளையும் தந்திருக்கிறான். என்ன அருள் தெரியுமா? ஐந்தாக குறைத்தாலும் முஹம்மதே 50 வக்துக்குரிய கூலியை தருகிறேன், ஒன்றுக்கு 10 மடங்கு கூலி. சுப்ஹானல்லாஹ். நம்ம 5 வக்து தான் தொழுகிறோம், நன்மை என்னவோ 50 வக்து தொழுத நன்மை. அல்லாஹ் தாலா இந்த உம்மத்துக்கு ஒரு மகத்துவத்தை தந்திருக்கிறான். நீங்கள் ஒரு நன்மை செய்ய நினைத்தால் ஒரு நன்மை அல்லாஹ் தாலா எழுதுறான். செய்யல நினைச்சேதான், என்னட்ட வசதி வந்தால் நான் 7 7 கொடுப்பேன், என்கிட்ட காசு இருந்தால் அந்த பள்ளியை கட்டி முடிப்பேன், இன்ஷா அல்லாஹ் இதைக்கு தஹஜ்ஜத்துக்கு எழும்புவேன் நினைச்சிட்டு இல்லை, ஒரு நன்மை எழுதப்பட்டாச்சு. செய்யாட்டி ஒன்றும் இல்லை, நினைச்சதுக்கு நன்மை. நல்லதை செய்ய நினைக்க நினைக்க நமக்கு நன்மை. நினைச்ச நன்மையை செஞ்சுட்டா, இன்னைக்கு தஹஜ்ஜத்துக்கு எழும்பி தொழணும் என்று நினைச்ச ஒரு நன்மை, தொழுதுட்டேன் எழும்பிட்டேன், 10ல இருந்து 700 மடங்கு வரைக்கும் அவருடைய நன்மை அல்லாஹ் தாலா அவருடைய ஈமானுக்கேற்ப புரட்டி இரட்டிப்பாக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கான். அல்லாஹ்வுடைய பல மடங்கா புரட்டி கொடுக்குறான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், இரட்டிப்பாக்கி கொடுக்குறான். நன்மை செய்ய நினைச்சா நன்மை, செஞ்சா 10ல இருந்து 700 மடங்கு வரைக்கும் அல்லாஹ் தாலா நன்மையை நிரப்பமா அல்லாஹ் தாலா கொடுக்குறான். சரி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து சொல்றாங்க, இந்த அடியான் ஒரு பாவம் செய்ய நினைத்தால் மலக்குமார்கள் பேனையை வைக்க மாட்டாங்க, பாவம் எழுத மாட்டாங்க, தௌபா செய்வானான்னு காத்துக்கிட்டு இருப்பாங்க. எவ்வளவு இரக்கம் உள்ளவன் அல்லாஹ் பாரு. ஒரு நன்மை செய்ய நினைச்சதுக்கு நன்மை எழுதினா, ஒரு பாவம் செய்ய நினைச்சதுக்கு பாவம் எழுதினாலும் அல்லாஹ் நீதமானவன் தான். ஆனா நன்மை செய்ய நினைச்சா நன்மை, செஞ்சா 10ல இருந்து 700 மடங்கு. பாவம் செய்ய நினைச்சா இல்லை, பாவம் மனுஷன் அல்லாஹ் காத்துக்கிட்டு மலக்குமார்கள் பேனையை வைத்திருவாங்க, எழுத மாட்டாங்க. அவன் அந்த நினைச்ச பாவத்தை செஞ்சிட்டா ஒரே ஒரு பாவம் தான், 10 மடங்கெல்லாம் கிடையாது. எதை கூட தரான் அல்லாஹ்? அந்த நினைச்ச பாவத்தை செஞ்சா ஒரே ஒரு பாவம் தான். செய்யாம விட்டான்னு வச்சுக்கோங்க, ஒரு நன்மை எழுதுதான். சுப்ஹானல்லாஹ். ஒரு பாவம் செய்ய நினைச்சிட்டு அந்த பாவத்தை அவர் செய்யாம விட்டுட்டானே, அதுக்கு ஒரு நன்மை. அப்ப எப்படிப்பட்ட இரக்கம் உள்ளவன் அல்லாஹ். அது மட்டுமா, பாவம் செஞ்சுட்டேன் என்ன எத்தனை மடங்கு எழுதப்படும்? ஒரே ஒரு பாவம் தான் எழுதப்படும். இப்ப அதுக்கு பின்னால் ஒரு நன்மை செய்யறான் இல்லையா, அந்த நன்மைக்கு கூலி எழுதி இந்த பாவத்தை அழிக்கிறான் அல்லாஹ். ஒரு பாவம் செய்ய நினைச்சா பாவம் இல்லை, செஞ்சா ஒரே ஒரு பாவம். இப்ப இவர் ஒரு நன்மை செய்ய நினைச்சா ஒரு நன்மை, செஞ்சுட்டா 10 மடங்குலேருந்து 700 மடங்கு நன்மையும் கொடுத்து ஒரு பாவத்தையும் அல்லாஹ் தஆலா அழிக்கிறான். அதான் அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன் சொல்லலாம், இன்னல் ஹஸனாத்தி யுத்ஹிபின ஸய்யிஆத், நன்மைகள் என்பது பாவத்தை அழித்து விடுங்க. நபிகள் நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நபித்தோழர் வந்து ஒரு பாவத்தை முறையிட்டு நான் இப்படி ஒரு தப்பு செஞ்சுட்டேன் யாரோ சொல்லலாம், எனக்கு என்ன தண்டனை, ஹத் இருந்தால் நிறைவேற்றுங்கிறாங்க. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே கேட்டாங்க, ஹல் ஸல்லைத மஅனா, இப்போ எங்களோட ஜமாத்தை தொழுதீங்களா நீங்கன்னு கேட்டாங்க. ஆ தொழுதுட்டே நாங்கள், பாவம் அழிஞ்சிட்டு போங்கன்னு. சுப்ஹானல்லாஹ். ஒரு நன்மை செஞ்சால் ஒரு பாவம் அழியுது. நம்ம உது செய்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, கையால் செஞ்ச பாவம் அந்த தண்ணீரோடு அல்லது கடைசி துளியோடு கழுவப்படும். மூத்த கழுவுறோம், கண்ணால் செஞ்ச பாவம் கழுவப்படுது. காலை கழுவுறோம், காலால் செஞ்ச பாவம் கழுவப்படுது. அவ்வளவுக்கு அல்லாஹ் தஆலா நம்ம தொழுதுட்டு சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் 33 33 34 தடவை செய்தால் அவருடைய சிறு பாவங்கள் கடல் நுரையளவு இருந்தாலும் அல்லாஹ் தஆலா மன்னிச்சிடுறான். நீங்க தொழுகைக்காக உது செஞ்சுட்டு பள்ளிவாசலை நோக்கி எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டுக்கும் பாவங்கள் அழிக்குது, ஒரு நன்மை எழுதப்படுது. முஸ்லிம் கிரந்தத்தில் பதிவாக இருக்கக்கூடிய ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு மூமினுக்கு ஏற்படக்கூடிய நோய், வலா ஹம்மின் வலா ஹுஸ்னின் வலா அதா, மனக்கவலை, மன அழுத்தம், நோவு, ஹத்தா ஷௌக்கத்தன் யுஷாக்குஹா, ஒரு முள்ளு தச்சாலும் இல்லா கஃபரல்லாஹு ஹத்தாயாஹு, அவருடைய பாவம் அழியுது. ஒரு மூமினுக்கு காயம் வந்த பாவம் அழியுது, காய்ச்சல் வந்த பாவம் அழியுது, ஒரு முள்ளு தச்சா பாவம் அழியுது, மனசு வந்த பாவம் அழியுது. இப்படி பாவத்தை அதுல அழிக்கிறான். நமக்கு ஏற்படுற கஷ்டத்துல பாவம் அழிகிறான். அகதியா நிற்கிறோம், அடிமையா நிற்கிறோம், வெள்ளப்பெருக்கு வருது, மண் சரிவு வருது, பட்டணி படுக்கிறோம், எதிரிகளால் நசிக்கப்படுறோம், வேணுமென்ற சித்திரவதைக்கு உள்ளாக்கப்படுறோம், அவாண்ட பழி சுமத்தப்படுது, தேவையில்லாம நாம கைதியாக்கப்படுறோம், பாவம் அழியுது. எத்தனை நாள் எத்தனை வருஷம் நம்ம சிரமப்பட்டிருப்போம், பாவம் அழியுது. பள்ளிவாசலுக்கு தொலை போனவர்களை சுட்டு குவித்தார்கள், அவர்களுடைய பாவம் அழிந்து அவர்களுக்காக கண்ணீர் சிந்தின உறவுகளுடைய பாவங்கள் அழியுது. அவ்வளவுக்கு அல்லாஹ் தஆலா கருணை இல்லை, திருப்பி தருவான் அல்லாஹ். அவ்வளவு இரக்கம் உள்ளவன் அல்லாஹ்.